ஹை ஃப்ரெண்ட்ஸ், நாம் எல்லாருமே பலாப்பழம் விரும்பி சாப்பிட்ருப்போம். ஆனால் பலாக்கொட்டையை நிறைய பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அதில் ஏராளமான ஊட்டச்சத்துல இருக்கிறதுனால இதையுமே சமைச்சு சாப்பிட்டுட்டு வர்றப்ப நல்ல ஆரோக்கியத்தை தரும். விட்டமின் ஏ சத்து, புரதச்சத்து, அயன்லாம் இதில் அதிக அளவில் இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு தேவையான நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடியது. தோல் சம்மந்தப்பட்ட நோயெல்லாம் இருக்கிறவங்க இதை சாப்பிட்டுட்டு வர்றப்ப, மெடிசனும் எடுத்துகிட்டு இதையும் சாப்பிட்டுட்டு வர்றப்ப அவங்களுக்கு அது சீக்கிரமே க்யூர் ஆகும். இங்கே பாருங்கள், பலாக்கொட்டையை இந்த மாதிரி கிரேவியாகவும் பண்ணி சாப்பிட்லாம். சாம்பார், புளிக்குழம்பு அந்த மாதிரி வைக்கிறப்ப புளிக்குழம்போட மற்ற காயும் போட்டு வைக்கிறப்ப இதையுமே சேர்த்து போடலாம். சாம்பாரோடையும் அப்படி தான், மற்ற காய் போடுறப்ப இதையும் சேர்த்து சாப்பிட்லாம். ஆனால் இதை அளவோடு தான் சாப்பிட்ணும். அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றப்ப வயிறு உப்புசம் அந்த மாதிரி ஒவ்வாமை தொந்தரவெல்லாம் ஏற்படும். அதனால் அளவாக சாப்பிட்றப்ப இதை எல்லா நல்லதும் இந்த ஊட்டச்சத்தும் அதிகம் இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரும். இது சாப்பிட்டுட்டு வர்றப்ப கண் பார்வை தெளிவாகும். விட்டமின் ஏ இதில் அதிக அளவு இருக்கிறதுனால கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. அடிக்கடி பலாக்கொட்டையை சாப்பிட்டுட்டு வர்றப்ப தசை வளர்ச்சிக்கு தேவையான புரதச்சத்தும் இதில் இருக்கிறதுனால தசை வளர்ச்சி சம்மந்தப்பட்ட ஆரோக்கியத்தையும் இது தரும். கிராமத்துலலாம் பலாக்கொட்டையை இன்னுமே குழந்தை பிறந்தவங்களுக்கு இதை சமைச்சு கொடுக்குற பழக்கம் இருக்குது. ஏன்னா இதை சாப்பிட்டுட்டு வர்றப்ப அவங்களுக்கு தாய்ப்பால் சுரப்பு அதிகரிக்கும்னு சொல்லி கிராமத்தில் இதை சமைச்சு கொடுப்பாங்க, அளவாக சமைச்சு கொடுப்பாங்க. இது சாப்பிட்றப்ப குழந்தைக்கு தேவையான தாய்ப்பாலும் அதிக அளவுக்கு கிடச்சி குழந்தையும் நல்லா ஆரோக்கியமாக வளருவாங்க. அதனால் ஏதாவது ஒரு விதத்தில் சீசனில் கிடைக்கிற இந்த பலாக்கொட்டையை புளிக்குழம்பு, சாம்பார், கிரேவி அல்லது ஏதாவது கூட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இதை அடிக்கடி சமைச்சு சாப்பிட்டுட்டு வர்றப்ப உடம்பு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும், கண் பார்வையும் தெளிவாகும். இந்த மாதிரி நாம் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வர்றப்ப உடம்புக்கு தேவையான அதிக ஊட்டச்சத்துலாம் கிடைச்சி நல்ல ஆரோக்கியத்தை தரும். அதிக அயன் இருக்கிறதுனால நமக்கு ஹீமோக்ளோபின் அளவும் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். பலாப்பழமும் சாப்பிட்டு பலாக்கொட்டையும் இனிமேல் சாப்பிடுவோம்.